கமலேஷ் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த திறமைமிக்க இளைஞன். அவனுடைய குடும்பம் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தது. ஆனால் கமலேஷுக்கு பெரிய கனவுகள். கிராமத்தை விட்டு நகரத்திற்கு சென்று ஒரு பெரிய தொழிலாளியாக வேண்டும். சொந்த வீடு கட்டி நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தான். அவன் பட்டப்படிப்பு முடித்தவுடன் நகரத்திற்குச் சென்று வேலை தேடத் தொடங்கினான். அவன் எதிர்பார்த்தது போலவே வேலை கிடைப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. ஒவ்வொரு நேர்முக தேர்விலும் அவன் தோல்வியடைந்தான். சிலர் அனுபவம் தேவை என்றார்கள். சிலர் வேலைக்கான தகுதிகள் குறைவு என்றார்கள். கடைசியில் அவன் ஒரு சாதாரண தொழிலாளியாக வேலை செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. ஒரு பிரபல டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒரு சாதாரண தொழிலாளியாக வேலை செய்ய ஆரம்பித்தான். நான் எதிர்பார்த்த வாழ்க்கை இதுதானா என்ற கேள்வி அவனை கடுமையாக விழித்தது. ஒருநாள் அவன் சிறிய தவறொன்றை செய்து கடை முதலாளியிடம் கடுமையான சொற்களால் திட்டு வாங்கினான். மனமுடைந்து வீட்டிற்கு வந்து நண்பன் சரவணனிடம் தன் கவலையை பகிர்ந்தான். நான் இங்கு வந்ததே பெரிய கனவுகளுக்காக. ஆனால் இப்போது ஒரு சாதாரண வேலைக்காகவும் முட்டிக்கொண்டு இருக்கிறேன். இதுவே என் வாழ்க்கையா என்று புலம்பினான். அதைக் கேட்ட சரவணன் அவனை நிதானமாக பார்த்து, கமலேஷ், தோல்வியை கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தடையும் உன்னை முன்னேற்றத்திற்கே வழிவகுக்கும். எதையும் பயமாக நினைக்காதே. இதையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள் என்றான். இந்த வார்த்தைகள் கமலேஷுக்குள் ஒரு தீபத்தை ஏற்றியது. அவன் மறுநாளே கடைக்குச் சென்று வேலை செய்யத் தொடங்கினான். இந்த முறை கற்றுக்கொள்வதற்கு அதிக முயற்சி செய்தான். முதலாளி எப்படி வாடிக்கையாளர்களுடன் பேசுகிறார், பொருட்களை எப்படி எடுத்து கொடுக்கிறார், கடையின் கணக்குகள் எப்படி நடைபெறுகிறது போன்ற எல்லாவற்றையும் கூர்ந்து கவனித்து அவற்றை கற்றுக்கொண்டான். அவனுடைய முயற்சி வீண்போகவில்லை. சில மாதங்களில் அவன் கடையின் கணக்குகளை சரியாக வைத்துப் பார்க்க தொடங்கினான். முதலாளியால் இதை பொருட்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. கமலேஷ், நீ நன்றாக கற்றுக்கொள்கிறாய். கடையின் வளர்ச்சிக்கும் உதவுகிறாய். இனிமேல் இங்கு நீயே மேலாளராக இருக்கலாம் என்றார். மேலாளர் பதவிக்கு வந்ததும் கமலேஷ் மேலும் அதிக முயற்சி எடுத்தான். சில ஆண்டுகளில் வணிகத்தின் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு அவனால் தனது சொந்தக் கடையை ஆரம்பிக்க முடிந்தது. ஒரு நாள் அவன் கடையில் வேலைக்காக ஒருவன் வந்தான். அவன் முகத்தில் ஒரு தடுமாற்றம் இருந்தது. நான் இதற்கு முன்பும் பல இடங்களில் முயற்சி செய்தேன். ஆனால் எங்கும் வெற்றி கிடைக்கவில்லை. இந்த வேலை கிடைத்தாலும் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா என்று கேட்டான். அதைக் கேட்ட கமலேஷ் லேசாக சிரித்தான். அவன் தன் கதையை சொல்லிவிட்டு, வாழ்க்கையில் நம்மை வலுவாக மாற்றுவது தோல்விகள் தான். அதை ஏற்றுக்கொண்டு முன்னே போகவும் கடந்து செல்லவும் கற்றுக்கொள் என்றான். இது அவன் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம். வாழ்க்கையில் எதிர்ப்புகள் தோல்விகள் நிச்சயம் வரும். ஆனால் அவற்றை கடந்து செல்ல கற்றுக்கொண்டால் வெற்றி நிச்சயம் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.